Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். என்ன அர்ச்சனா, அருண் எவிக்ட் ஆகிறது பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? எங்களுக்கே பாவமா இருக்கு. ஆனால் நீங்கள் அருணுக்கு சப்போர்ட் பண்ணதை விட நம்ம பிஆர் அக்காக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணி போஸ்ட் போட்டீங்க. What a organic fans, what a cute reaction. Soundarya, நீங்கள் அவ்வளோ க்யூட்டாக பண்ணுறீங்க சௌந்தர்யா. உங்களுக்கான ஒரு ஆர்கானிக் ஃபேன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஐயோ சௌந்தர்யா, நீங்கள் அழாதீங்க சௌந்தர்யா, நீங்கள் அழுதீங்கன்னா என் கண்ணில் ரத்தமே வரும் சௌந்தர்யா அப்படின்ற அளவுக்கு என்னென்ன கலர் கலராக ரீல் விட்டமா உங்கள் பிஆர் கும்பல் எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னதும் நீங்களும் போஸ்ட்லாம் போட்டு அவங்களுக்காக ஜிகினா வேலையெல்லாம் எத்தனை பண்ணீங்க. அந்த ஜிகினா வேலையை கொஞ்சம் நம்ம அருணுக்கும் காட்டியிருந்தீங்கன்னா, அந்த சிந்தினது சிதனை கொஞ்சம் காமிச்சிருந்தீங்கன்னா அருணும் இப்போ உள்ள இருந்திருப்பாருல்லம்மா. எஸ், இந்த பிஆர் கும்பலை கதற விட்ட என் தலைவி சுனிதாக்கு வேற லெவலில் கிளாப்ஸ் கொடுக்கணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் சுனிதாவை பார்த்தேன் அப்படின்னா இதுக்காகவே சுனிதாவை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். தைரியம் எத்தனை பேருக்கு வரும் அப்படின்னு தெரியல. இப்போ அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே சாச்சனா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க முத்து கிட்ட, குமரா எனக்கு இங்க கேம் ஆடணும்னு ஆசையா இருக்கு, இப்போ எனக்கு மறுபடியும் ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நான் எப்படியாவது என்ன ப்ரூவ் பண்ணணும்னு தோணுது, ஆனால் வெளியே நினைச்சா பயமா இருக்கு. நான் முதல்ல கேம் ஆடினேன், அப்போ எனக்கு வெளியே நிலவரம் எதுவுமே தெரியாது, என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை விளையாண்டேன். ஆனால் வெளியே போய் நிறைய விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பயமா இருக்குன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சௌந்தர்யாவை தப்பா நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம், சௌந்தர்யா இந்த இடத்துல எப்படி இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் தப்பா நம்ம ஒரு வார்த்தை சொன்னா நம்மளை பத்து வார்த்தையில கேவலம் படுத்துறதுக்கோ நம்மளோட லைஃப்பை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்ற பயத்துல சாச்சனா கேம் விளையாடலாமா வேணாமான்ற ஒரு ஆசோலேஷன்லேயே இருந்தாங்க. அதை இன்னைக்கும் சேதுநாட்டை சொன்னாங்க. அவங்க பெருசா பெர்ஃபார்ம் பண்ணவும் இல்லை. இப்போ அந்த டான்ஸ்லயுமே சரி அவங்க ஒழுங்கா பண்ணலை, அது வேற விஷயம். பட் இந்த ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கு. இப்போ ரியாலாம் போய் மச்சான் விட்றா, நீ என்ன பண்ணாலும் பரவாயில்லடா, மற்றவங்க அதை எப்படி எடுத்தா வாட் நமக்கு என்னடா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு காரணம், ஓகே சௌந்தர்யாவை நம்ம அப்போஸ் பண்ணா அது வெளியே தப்பா போகும், அவங்க பிஆர் கும்பல் நம்மளை சும்மா விடாது அப்படின்னு தான். ஆனால் சுனிதா அவ்வளோத்தையும் பார்த்துட்டு வந்து இவ்வளோ சப்போர்ட் இருக்கு, அதாவது பிஆர் சப்போர்ட் இருக்கு, நம்மளை நெகட்டிவா காட்டுவாங்கன்னு தெரிஞ்சும் நான் அப்படி தாண்டா அடிப்பேன்னு அடிச்சாங்க இல்லையா, வேற லெவல் தலைவி நீங்க. எனக்கு சுனிதாவை பிடிச்ச விஷயமே அவங்க மூஞ்சி கிணறா பேசுறதான். நான் குக் வித் கோமாளியிலிருந்து சுனிதாவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஒரு காமெடி ஷோலையும் அவங்களுக்கு தப்பா ஒரு விஷயம் தோணுச்சுன்னா அந்த இடத்துல பேசியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அது மனசுல பட்டதை பேசின ஒரு பர்சனாக தான் நான் சுனிதாவை இன்னைக்கும் பார்க்குறேன். ஏன்னா இந்த பிஆர் கும்பல் என்ன சார் பண்ணுது, ஒரு வர்த்தே இல்லாத கண்டஸ்டன்டை நிற்க வச்சு ஒரு கேம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு விஷயத்த ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது நல்லா இல்லை சார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே நம்ம சேதுனா இருந்துட்டு இல்லை இல்லைம்மா, இந்த பிஆர் கும்பல் எங்க சேனலுக்கும் எவ்வளவோ பண்ணுதுமா, எங்களுக்கும் கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்து எங்களை கரெக்ட் பண்ணி வச்சு சிம்பத்தி ஓடு வாங்குறதுக்காக எங்க சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அந்த ப்ரோமோக்களை நாலு ப்ரோமோக்களை அள்ளி தூவுங்க, அப்புறம் சுபாஸை கூப்பிட்டு வந்து லவ் you சொல்ல சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் எங்களையும் கொஞ்சம் வேலைக்கெல்லாம் கொடுத்து காசு கொடுத்து காப்பாத்திட்டு இருக்காங்க, நாங்கள் எப்படிமா அப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்றதுக்காக சேதுனா இருந்துட்டு அப்படி இல்லை, அட்லாஸ்ட் இது வந்து மக்கள் தானே டெசிஷன் எடுக்கிறாங்க, இப்போ சுனிதா வெளியே போனது அன்ஃபேர் தான், ஆனால் அந்த முடிவு எடுத்தது மக்கள் தானே சுனிதா அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கும் சுனிதா கிட்ட ஒரு பதில் இருந்துச்சு. சார் இது நீங்க பண்றீங்களா, இதை வெளியே டெலிகாஸ்ட் பண்றீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. ப்ரொமோட் பண்ணணுன்றவங்க அவங்கள மட்டும் ப்ரொமோட் பண்றது இல்ல, அவங்கள பாசிட்டிவா காட்டணுன்றக்காக மற்றவங்கள நெகட்டிவா நரேட் பண்ணிட்டு இருக்காங்களே, அது எப்படி கரெக்ட் சார்? அது எனக்கும் நடந்திருக்கு. அதாவது இப்போ நம்ம சௌந்தர்யா பாசிட்டிவா பண்ணா அவங்கள பத்தி பாசிட்டிவான விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் சௌந்தர்யாவே ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டி, அது வந்து அடுத்தவங்களை புல் டவுன் பண்ணி நம்ம மேலே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சௌந்தர்யா வந்து ஒரு டம்மி பீஸ், அவங்கள விட யாரெல்லாம் மேலே இருக்காங்களோ, அது ஜாக்லினோ முத்துக்குமரனோ தீபக், இப்படி யார் யாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வராங்களோ அவங்களோட நெகட்டிவ் ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் பண்ணிட்டா கூட, ஏதோ ஒரு வார்த்தையில சின்ன ஒரு பிழை வந்துருச்சுன்னா கூட அதை எடுத்து வச்சு பார்த்தீங்களா உங்க கண்ணியவான் இப்படி பேசிட்டா, பார்த்தீங்களா இந்த முட்டை போண்டா ஜாக்லின் இதை பேசிட்டா அப்படின்னு சொல்லி அவங்கள நெகட்டிவா புல் டவுன் பண்ணி மேலே கொண்டு வராங்க. இப்போ நான் ஜென்ரல் ஆடியன்ஸை சொல்றேனே, என்னுடைய அம்மாவே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எங்க அம்மா போன வாரங்கள் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு என்கிட்ட கேட்ட வார்த்தை, ஐயோ பாவமா இருக்கு அந்த சௌந்தர்யா பொண்ணை, ஏன் எல்லாரும் போட்டு சௌந்தர்யா பொண்ணை இப்படி காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க அழுகும்போது பாவமா இருக்குல்ல அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இதுதான் காரணம், அந்த பொண்ணு இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறனாலதான் இவங்களை வந்து எல்லாரும் இப்படி பேசுறாங்க அப்படின்னு. ஸோ ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸா பார்க்கும்போது, ஏன்னா அவங்க வந்து அந்த ஒன் ஹவர் எபிசோட் மட்டும்தான் அவங்கெல்லாம் பார்க்குறவங்க, அவங்களுக்கு தெரியாது என்ன நிலவரம் நடக்குது, எதுக்கு இந்த பொண்ணை எல்லாரும் அழ வைக்கிறாங்கன்றதே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸை கவர் பண்றது இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது நம்மளால ரீச் பண்ண முடியுது. ஆனால் ஒரு யூடியூப் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு பெருசாக சோஷியல் மீடியா அவேர்னஸ் இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க, பாவமா இருக்கே சௌந்தர்யா அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு ஓட் பண்றாங்களா. ஸோ இப்படி ஆடியன்ஸை ஏமாத்தி தான் அவங்க ஓட் வாங்குறாங்கன்றதை அவர் உடைச்சாங்க. செகண்டரியா வந்துட்டு நெகட்டிவா ஒரு பிஆர் செட் பண்றாங்க இல்லையா, சின்ன சின்ன தவறுகளையும் செய், அதாவது அவங்களோட ஆப்போனன்ட் சின்ன சின்ன தவறுகள் செஞ்சாலும் பேசி பெருசாக்கி புதாகரமாக்கி அதை வேற மாதிரி டைவர்ட் பண்றாங்களா, அந்த புல் டவுன் டெக்னிக் இருக்கு இல்லையா, இது தப்புன்றதையும் சுனிதா போட்டு உடைச்சிட்டாங்க. பட் அப்பவும் நம்ம முட்டு கொடுக்குறாரு சேதுனா, அதுதான் எனக்கு புரியல. அப்படி அவங்க என்ன வேணாலும் பண்ணாலும் உங்களை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றார். அப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது எத்தனை பேர் நடக்கும்? இருபத்தி நாலு பேர்ல ஒருத்தன் முத்துக்குமரன் வேணா அதுல தனியா தெரியலாம். இப்போ சௌந்தர்யா அழகு வச்சும் பணம் வச்சும் பண்ணிட்டு இருக்காங்க, அதை ஒருத்தன் இன்டெலிஜென்ட்டான முத்துக்குமரன் பண்ண முடியும். பட் பட் மத்தவங்க எல்லாரும் அப்படி இருக்க முடியுமா? இந்த சௌந்தர்யா உள்ள இருக்கிறதுக்காக எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்கன்றத சேதுனாவே சொல்றாரு. அதாவது ஆனந்தி ஆகட்டும், மஞ்சரி ஆகட்டும், இல்ல சுனிதா, நீங்க எல்லாருமே வெளியே போயிருக்கீங்களே, மக்கள் ஓட்டு இல்லாதனால தானே போயிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார் இல்லையா. எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி வெளியே போனது, நம்மளோட சுனிதா வெளியே போனதெல்லாம் நிறைய தடவை சேதுனா பேசியிருக்காரு. ஏங்க சார் நீங்க மட்டும் பேசலாம், மஞ்சரி வெளியே போயிட்டாங்க, என்ன மக்களே இப்படி ஓட்டு போடாம போயிட்டீங்க, என்ன மக்களே அவங்கள வெளியே துரத்திட்டீங்க அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்த ஆதங்கப்படலாம். அதுவே ரியா சொன்னாங்கன்னா அவ தப்பா போயிருது. ஏன்னா ரியா சொன்னா, என்ன ரியா அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொல்றீங்க, மக்கள் தானே ரியா உங்களை துரத்துனாங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்ப நீங்களே அதை எத்தனை தடவை பேசியிருக்கீங்க சார், உங்களோட மன வருத்தத்துக்கு நீங்களே பேசும்போது ஒரு கண்டஸ்டன்ட் பேசக்கூடாதா சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவர் ரியாவை பேசினது. பட் அவர் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் எனக்கு என்னமோ ஒர்த்தா இல்லை. ஏன்னா அவங்க வந்து இப்போ மக்கள் தான் முடிவெடுக்கிறாங்க. ஒரு பிஆர் செட் பண்ணி சும்மா ப்ரொமோட் மட்டும் பண்ணலை சார், அவங்க வந்து நெகட்டிவ் பிஆர் செட் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஆப்போனண்ட்டை நெகட்டிவாக காட்டுறாங்க, அப்புறம் பாட் ஓட்ஸ் போட வைக்கிறாங்க, அப்புறம் பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இவங்களுக்கு ஓட் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தரை புல் டவுன் பண்ணி மேலே வர்றது தப்பு இல்லையா சார்? இப்போ அதே மாதிரி நம்ம சௌந்தர்யா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் ஒரு பேர் வச்சு பிராண்ட் பண்ணாங்க. இப்போ நம்ம சுனிதாவை மேக்கப் பைத்தியம் அப்படின்றதாகட்டும், மஞ்சரி வந்து ஒரு பொய்க்காரி அப்படின்னது, ஜாக்லினை வந்துட்டு ஒரு ஃபேக் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு ட்ராவல் பண்ணிட்டு இருக்க ஒரு குள்ள நரி அப்படின்னது, முத்துக்குமரன் மண்டையை கழுகுறான், அவனுக்கு இதே தான் வேலை, அவன் மண்டையை கழுகி தான் மேலே வந்திருக்கான். இப்படி ஒவ்வொருத்தரையும் அவங்க ஒரு நேம் செட் பண்ணி அதை வெளியே ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை கொண்டு வராங்களே, அது தப்பு இல்லையா? இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நாலு பேர் நம்மளை சொல்லும்போது ஆமாங்க நான் பண்ணியது தப்பு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திருத்திக்கலாம். நம்ம செய்யாத தப்பை நம்ம மேலே திணிக்கும் போது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும் இல்லையா? பணம் இருக்கிறவன் அதை பத்து பேர்கிட்ட சொல்லி அதை போஸ்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி நான் தப்பு பண்ணலைன்னு சொல்லிடலாம். ஆனால் பணம் இல்லாதவன் என்ன பண்ண முடியும்? எனக்கு சுனிதாவோட பேச்சில் அந்த ஆதங்கம் தெரிஞ்சிச்சு. அவளுக்கு பணம் இருக்கு, அவ அவளை ப்ரொமோட் பண்ணிக்கிறான். எனக்கு பணம் இல்லை, என் திறமையும் வெளியே காட்ட விடாம பண்ணது தப்பு தானே. இப்போ இவங்க சொல்லி வச்சிடுறாங்க, இவங்க பாட்டுக்கு ஒருத்தர் மேல ஒரு பிராண்ட் பண்ணி அவங்கள தப்பா காமிக்கணும், சௌந்தர்யாவை நல்லவதா காமிக்கணுன்றதுக்காக மஞ்சரியை தப்பா பிராண்ட் பண்றாங்கன்னு வைங்களேன், அதை எங்க போய் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியும்? அப்ப அந்த ஒரு அழுத்தம் நமக்குள்ள இருக்கும் இல்லையா? நீ பணத்தை வச்சு ப்ரொமோட் பண்ணிட்ட, ஆனா என்னால் அதை பண்ண முடியல, நீ சொன்ன அந்த பொய் பிரச்சாரத்தால நான் இன்னைக்கு தேங்கி நிக்கிறேனே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா? அது காலத்துக்கு அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷனா மாறுமே, அதுக்கு காரணம் இந்த ப்ரொமோஷன் தானே அப்படின்ற ஒரு உண்மை சேதுனாக்கு புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு சுனிதா அவங்க சூப்பராக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. பட் சேனல்லையும் இதை காட்டுறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக சேனல் வேற ஏதோ ஒரு டிசிஷனில் இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. சௌந்தர்யாவை எங்கேயோ கலட்டி விட போறாங்க அப்படின்னு தான் தோணுது. சௌந்தர்யா ரன்னர் ஆவாங்களா வின்னர் ஆவாங்களா அப்படின்னாங்க இல்லையா, அவங்க டாப் ஃபைவ் கூட இல்லை, அவங்கள வெளியே துரத்த போறாங்க அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்காக சேனல் எதையோ சொல்ற வர மாதிரி தோணுது. பாப்போம் அப்படி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் நடக்குதா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.